முட்டை வாங்கலான்னு வந்தேன், கடையில் ஒருத்தரையும் காணுமே. பூரா அளவுலும் வெளியே தான் நிற்குவோம், உள்ள கடைக்கார அளவுல காணுமே. எப்போ கடையில் ஆள் இல்லையா? எப்போ முட்டை வேணுமே? பேசாம வந்து பானிமலர் பாடிட்ட போய் வாங்கிக்கிடலாம். இங்கே வைக்கிறது பூரா பிராய்லர் முட்டை. அட நம்ம மாப்பிள்ளோய்.
இளிச்சக்கா, என்ன இங்க நிக்கீங்க?
என்ன இன்னும் இழிச்சக்கா புளிச்சக்கான்னு அத்தைன்னு வாய் நிறைய கூப்பிட வேண்டியதானே? ஆ
ஆ என்னத்த இங்க நிக்கீங்க?
முட்டை வாங்க வந்த மாப்பிள்ளோய், என்ன நீங்க நடந்து போயிட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
கால் இருக்கு, நடந்து போறேன். இதுல என்ன இருக்கு?
அப்ப நாங்க என்ன கை வச்சா நடக்கும், பைக்கு என்னாச்சு?
இங்க பால் பாண்டி வீடு பக்கத்துல தான் இருக்கு, நடந்தே போயிருவேன்.
அந்த சிங்க நடை போட்டு சீக்கிரத்தில் ஏற மாதிரி நடப்பானா அவனா? ஆ சரி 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 சரி, வீட்டுக்கு வந்துட்டு போக வேண்டியதானே? வீட்டு பக்கம் எட்டியே பார்க்க மாட்டேங்கிறு.
என்ன அத்தை மரியாதையா பேசுறீங்க? முந்திலாம் சிவா சிவா தானே கூப்பிடுவீங்க.
அது முந்தி, இப்போ நீங்க மாப்பிள்ளையாச்சு இல்ல, அப்படி கூப்பிட முடியுமா? வாங்கல, இன்னைக்கு மதிய சாப்பாட்டுக்கு முனிசை கூட்டிட்டு வாங்கல.
முனிஸ் ஆஃபீஸ்க்கு போயிட்டாலே அத்தை.
அதனால என்ன, அவ்வளோ ஒரு போனை போட்டு ஒரு ஒரு மணி நேரம் வர சொல்லிட்டு போங்க. அது பஞ்சாயத்து தலைவர் பார்த்துக்கிட்டு வேற, உங்க அப்பா இருக்காருல்ல.
ஆ சரி இளிச்சத்தை.
சொல்லாம கொள்ளாம ஊருக்கு போயிடக்கூடாதுன்னு. ஆமா, வீட்டுக்கு சாப்பிட்டு போகணும், இன்னைக்கு கண்டிப்பா வரணும் எதிர்பார்ப்பேன். நான் போய் இன்னைக்கு முட்டை வேண்டாம், வேற ஏதாட்டும் கறிகிரி எடுத்து வைக்கேன்.
ஆ சரி அத்தை.
ஒரு ரெண்டு மணி போல வாங்க. நான் இப்போ மணி பதினொன்று ஆயிட்டுல, ரெண்டு மணிக்குள்ள செஞ்சு முடிச்சிருவேன்.
ஆ சரி, நீங்க எதுக்கும் முனிஸ்டி ஒரு வார்த்தை பேசிக்கிடுங்க.
ஆ சரி சரி. என்ன இளிச்சக்கா, நல்லா இருக்கியா? என்ன குடுமையாக்கா, ஆளையே பார்க்க முடியல, எப்படி இருக்கிய? ஏதோ இருக்கம்மா, வாழ்க்கை போற போக்கில் போய்கிட்டு இருக்கேன். வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒண்ணுமே இல்லைம்மா. ஏய் அம்மா, கோடீஸ்வர ஆளு நீங்களே இப்படி பேசினா நாங்கெல்லாம் என்ன செய்ய முடியும்? உனக்கு என்னம்மா குறை? பேங்க்காரன் பொண்டாட்டி இல்லாம நீ எதையே எல்லாரும் சொல்லுங்க. சரி, உங்க தம்பி தம்பி பொண்டாட்டி காயத்ரி எல்லாம் எப்படி இருக்காவ? என்னத்தம்மா சொல்ல, ஒரு பேய்கிட்ட இருந்து பிடிச்சி நூறு பேய்கிட்ட கொடுத்த கதையாகி போச்சு பத்துக்கிட்டு. இது ஒரு பேய் பானுமதி, இன்னொரு பேய் காயத்ரியா? ஆமாம்மா, பானுமதி பண பேய்னா காயத்ரி கோல் முட்டி பேய்மா. ஒன்றுன்னா மூட்டி மூட்டி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா ஐயோ அப்படி பேசாதீங்க எப்படி பேசாதீங்கன்னு நடிச்சிட்டடக்கா. எனக்கெல்லாம் ரொம்ப வாழ்க்கையை வெறுத்து போச்சம்மா. ஏதோ என் கதை ஓடுற வரைக்கும் ஓடட்டும். உங்க மாப்பிள்ளையும் சீக்கிரமா வெளிநாட்டுல இருந்து வர சொல்லி நீங்க தனி கொடுத்தனா போயிருங்க. உங்க பிள்ளைகள் குட்டி குட்டி சந்தோஷமா இருக்க வேண்டியதானே. அப்படி இருந்தா யாரும் ஓசையில சோறு போடுதா? இவ ஒருத்தி. இல்லம்மா, எனக்கு தம்பி தான் எல்லாமே. தம்பி தம்பின்னு இருந்தாச்சு, தனியெல்லாம் போக முடியாது. என் புருஷன் வேணா அங்கேயே கிடக்கட்டும். சரிம்மா, நான் வாரேன். என்ன பெரிய குடும்பத்தால் எங்க இப்படி நடந்து போலாமா? கார் எங்க? முட்டை வாங்கிறதுக்கும் பால் வாங்கிறதுக்கும் கார்லையாம்மா போக முடியும்? இல்லம்மா, நடந்தே போறேன். பணக்காரி பணக்காரிங்க காலில் செருப்பு போடாம அலையுது மூதேவி, வெறும் கஞ்சம் பேசினாரு இது. சரி, அப்ப இன்னைக்கு போய் மட்டனோ சிக்கனோ எடுத்து ஒரு பிரியாணியே கிண்டிட வேண்டியதுதான். என் தம்பி பழையபடி மெண்டலானா கூட எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கும். இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஐயோ இந்த பேதில் போவோம் நிற்கானட்டி, வா அந்த பக்கமாக போயிடுவோம்.
இப்போ அவன் என் தங்கச்சிட்டுலாம் நல்லா பேசுதான் டி, என்னையும் ஒன்றும் வம்பு பண்ண மாட்டான்.
அப்படியே டி, அப்போ வா இந்த வழியாவே போவோம்.
குட் ஈவினிங் சீனியர், கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா நாங்கள் அப்படியே கேட்டை கடந்து வீட்டுக்கு போயிடுவோம்.
என்ன என்கிட்ட பேசுற அளவுக்கு தைரியம் வந்துட்டோ? முன்னாடி பயந்து ஓடுவ.
அதான் நீங்க என் தங்கச்சிட்ட நல்லா பேசுறீங்கல்ல.
அது உன் தங்கச்சிட்ட மட்டும்தான், உன்கிட்ட கிடையாது. பரட்ட பரட்ட.
எப்ப பார்த்தாலும் என்ன பரட்ட பரட்டன்னு கூப்பிடுறீங்க, எனக்கு பேர் இருக்கு சத்யா.
அதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோ. ஏன்ட கட்டினா உன் பேரு பரட்டை தான். வழியில விட முடியாது, அந்த பக்கமா நடந்து போ.
ஏன்னா அந்த பக்கமாக போனால் சுற்றி போகணுன்னு.
அண்ணன் என்னன்னா பல்ல உடைச்சிருவேன். சீனியர்னு கூப்பிட அண்ணன் ஒன்னன்ட்டு. இது என்ன வீடா?
எத்தனை வருஷமாக தானே இந்த காலேஜ்லேயே படிப்பீங்க? ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி படிக்கீங்களோ?
இவ்வளவுதான் உனக்கு இருக்கிற அறிவு. நீங்கெல்லாம் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கீங்க, நான் எம்பிஏ ஃபர்ஸ்ட் இயர் படிக்கேன்.
சீனியர் வழி விட்டீங்கன்னா நாங்க போயிருவோம்.
இங்க இரு பரட்டை, பழசெல்லாம் மறந்துட்டோ? என்ன கண்டா அப்படி ஓடுவ, வந்து பேசுற அளவுக்கு வந்துட்ட. ஆஹா, இது சரிப்பட்டு வராது.
வாட்டி சுத்தியே போவோம்.
என்னாச்சு, என்னங்க நிற்கீங்க?
அந்த பேதியில போவோம், வம்பிழுத்துட்டு இருக்கான். தள்ளு, நாங்க சுத்தி போறோம்.
நான் பேசினா அவர் கேட்பாரு, இருங்க நான் பேசுகிறேன். குட் ஈவினிங் சீனியர், என்ன நடுவழியில் நின்றுட்டு இருக்கீங்க?
ஹலோ சோனியா, காலையில இருந்து ஆளே பார்க்க முடியல. இன்னைக்கு ஈவினிங் கம்ப்யூட்டர் கிளாஸ் வரவில்ல.
ஆ அதெல்லாம் நாங்கள் வந்துடுவோம், கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா நாங்கள் அப்படியே போயிடுவோம். அந்த பக்கமான சுற்றி போனோம்.
நீ மட்டும் போ, வழி விடுறேன்.
என்னட்டி அநியாயமாக இருக்கு, உன் தங்கச்சிக்கிட்ட நல்லா வலிகிறான், நீயும் பார்த்துக்கிட்டு இருக்கியோ? இவன்லாம் சரி கிடையாது, எப்பவுமே தட்டி வச்சிரு.
எனக்கே ஒன்றும் புரியல டி.
சீனியர், நான் மட்டும் போனேன்னா எங்கள் அக்கா சுற்றி வர நேரம் ஆயிரும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைம் போனோன்னா எங்கள் அம்மா திட்டுவாங்க. ப்ளீஸ் கொஞ்சம் வழி விடுங்களேன்.
ஓகே, சோனியாவுக்காக வழி விடுறேன்.
வாங்க வாங்க, இப்போ நம்ம போகலாம். என்ன இது அநியாயமாக இருக்கு, நீ சொன்னா மட்டும் வழி விடுறான். <laughs> சீனியருக்கு எப்பவுமே என் மேலே ஒரு நல்ல மரியாதை உண்டு.
மரியாதை மாதிரி தெரியல, ஏதோ தப்பா இருக்கு. ஒழுங்கா இருந்துக்க, அவனை நம்பாத.
ரொம்ப பொறாமப்படாத சத்யா, உனக்காக நான் கஷ்டப்பட்டு பேசி வழியெல்லாம் விட விட்டுருக்கேன். வா போகலாம். இங்கே இரு சோனியா, உனக்கு வயசு பத்தாது. அவன் பயங்கரமான ஆள், அவன் பெரிய கோடீஸ்வரன். இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது. நம்மளாம் கஷ்டப்பட்ட பிள்ளைகளு, ஒழுங்கா இருந்துக்க. வாங்க வாங்க ஔவையார் பாட்டி, நல்லா இருக்கீங்களா? சோனியா, ராணுவத்தில் அழிஞ்சவங்களோட ஆணவத்தில் அழிஞ்சவங்க தான் அதிகம், ஒழுங்கா இருந்துக்க. ஆ சரி ஔவையார் பாட்டி. காலேஜில் எல்லா அவளுக்கும் கடுப்பு, இந்த சீனியர் என்ன நல்லா பேசுறாருன்னு. எப்பா இவ்வளோதெல்லாம் ஓட விடுதாருல, அந்த கடுப்பில் இருக்காளுக. அக்கா கறி மக்கு மாதிரி இருக்கால்ல, அதான் தங்கச்சி கறி ஓவரா ஆடுதா. எனக்குலாம் அப்படி ஒரு தங்கச்சி இருந்தாலும் செவுட்டில் நாளையில இழுத்துருப்பேன். என்னன்னே தெரியல, ஒரே மண்டை குழப்பமா இருக்கு. இந்த பிள்ளை ஒரு பைக்கில் போயிருப்பாளோ?
என்ன குண்டக்கா ஒரு தினுசா முழிக்க?
ஒன்றும் இல்லட்டி, கொஞ்சம் குழப்பத்திலே இருக்கேன். என் பிள்ளைகளும் ரெண்டு பேரும் வந்துட்டாளவளா காலேஜ் முடிச்சு?
வரக்கூடிய நேரம்தான்.
அப்படியா, சரி வாராளோன்னு வாசல்ல போய் நின்று பார்க்கேன்.
என்ன குண்டக்கா மொழியும் இந்த சரியில்லை, நடையும் சரியில்லை.
ஏ என்ன திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு?
இது மாடியில எதுவும் துணி போட்டிருக்கியோ?
துணியெல்லாம் ஒன்றும் போடலம்மா, எல்லா துணியும் காலையில எடுத்து போட்டாச்சு.
ஏ அம்மா மழைன்னா அடிச்சு வாங்குது. எக்கோ என்ன வெளி நிற்கிங்க?
பிள்ளைகளோ காலேஜ்ல இருந்து இன்னும் வரலட்டி. வெளியே வந்தா சட சட சடன்னு மழை பெருசா அடிச்சிட்டு.
உள்ளே போக வேண்டியது என்ன? அந்த பிள்ளைகள் தான் வருமே.
அது நனைஞ்சாச்சுல, முழுசா நனைஞ்சது பிறகு எதுக்கு முக்காடு? நிப்போம், பிள்ளைகளோ வருதான்னு பார்த்துட்டு நிப்போம்.
ஏம்மா சோம்பேறி வெள்ளி, நீ எதுக்கு இங்கே மழையில வந்த?
எங்கள் அத்தைப்பாட்டி கடைக்கு அனுப்பிச்சம்மா. கடைக்கு தான் வந்தேன் பார்த்துக்கிடுங்க, மழை பெஞ்சிட்டு வேற என்ன செய்ய? சரி மழை எப்பயாவது தானே வரும் நம்ம ஊருக்கு, கொஞ்சம் நனைஞ்சிருவோம்னு நனையுதேன்.
மொத மழையில நனையக்கூடாதுட்டி, சூடு அதிகமா இருக்கும்.
சரி சரி நனைஞ்சாச்சுல, ஒரு ஆட்டத்தை போடுங்க.
சும்மா இருட்டி, நானே எரிச்சல்ல இருக்கேன்.
மழையில் எப்படி அந்த பிள்ளைகளோ வரும்? எங்கேயாட்டும் ஒதுங்கிட்டு மழை விட்டப்புறம் வரும்.
என் பிள்ளைகளோ ஒரு நாள் அப்படி ஒதுங்காதம்மா, அப்படியே நேரம் ஆயிரும், அம்மா காத்திருப்பான்னு வந்துருவாளுவ.
பரவாயில்லையே. ஆ
என்னம்மா மழையில நின்றுட்டு இருக்க?
உங்கள் ரெண்டு பேருக்கு தான் பிள்ளைல. உங்கள் அம்மா மழையில் காத்துக்கிட்டு இருக்கு. உங்கள் அம்மா மட்டும் இல்லை, நாங்கள் மூணு பேரும் மழையில் நிற்கோம்.
சோனியா ஒரு நிமிஷம் நெல்லுமா. மழையில என்னம்மா நிக்க சொல்லுத? மழைலாம் நல்லா குறைஞ்சிட்டு ஒரு நிமிஷம் நெல்லு. மூத்தவளை இனி கொஞ்சம் இந்த பக்கவா. இந்த அன்னைக்கு வந்து நீ சொன்னல அந்த பையன் கூட பைக்கில் போனேன்னு சொல்லி பானுமதி சொன்னான்னு சொன்னேன். அதுக்கப்புறமா சான்ஸ் ராணி அதே மாதிரி வந்து சொன்னா. ஒரே மாதிரி ரெண்டு பேரும் சொல்லதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா பானுமதி சான்ஸ் ராணியும் பேசவே மாட்டாவ. என்னம்மா உளறிட்டு இருக்க? பானுமதி சித்தியும் ஜான்சனி அக்காவும் ஒன்னா தானே அலைஞ்சாங்க முன்னாடி, ரெண்டு பேரும் சொல்லி வச்சு பேசியிருப்பாங்க.
பொய்யிலே பிறந்த பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே. ஏம்மா அந்த பிள்ளை என்ன பொய் புழுவுது?
என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணு, நீ அந்த பையன் கூட பைக்கில் வரலன்னு. என்னம்மா உனக்கு எதுவும் பைத்தியம் பிடிச்சிட்டா? நடு ரோட்ல நிக்க சத்தியம் கேட்க மழைலாம் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணு, நீ அந்த பையன் அவன் பேருன்னு முட்டைக்கண்ணு விஷால் கூட பைக்கில் வரலன்னு சத்தியம் பண்ணு.
இது என்ன புது கதை, விசால் கதை? ஏட்டி ஒரு சத்தியத்தை போட்டுட்டு உள்ளே ஓடு. ஏட்டி எனக்கெல்லாம் சத்தியம் சக்கரை பொங்கல் மாதிரி, இஷ்டத்துக்கு சத்தியம் போட்டு அடிச்சு விடுவேன்.
நீ ஒரு ஆளாப்பா.
ஆமாம், இவ பெரிய சத்தியத்துக்கு நேர்மைக்கு கட்டுப்பட்டவ பாட்டி.
அம்மா தலையில சத்தியம் அடிச்சுட்டு போ. சத்தியெல்லாம் பண்ண முடியாது, சத்தியம் பண்ணிட்டு போ. ஆமாம்மா சீனியர் தான் அன்னைக்கு நீ ஒத்தையில போறியே, உங்க அக்கா வேற வயிற்ற கலக்குதுன்னு ஓடிட்டால வானா கொண்டு விடுதுன்னு விட்டாருமா. இதுல என்னம்மா தப்பு இருக்கு? இப்போ வந்து புதுசா அந்த பைக்கு ரேபிடோ அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. அதுலலாம் பைக்ல பொம்பளை பிள்ளைகள் வந்து புக் பண்ணி ஏறி தான் போகுது. அதே மாதிரி நினைச்சிட்டு விட்டுற வேண்டியதான். ஏமாத்துக்கார நாய, என் நம்பிக்கையை கெடுத்துட்டேட்டி. ஏமாத்துக்கார நாய, என்னை இப்படி ஏமாத்திட்டியே. உம்மளை எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன். ஏம்மா எதுக்கு அடிக்க? உன்னை இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன். ஏம்மா விடு விடு விடு.
இது என்ன மரணடியா இருக்கு?
எம்மா விட்டுருமா.
ஏக்கா ஏக்கா விடுங்க, பைக்கில் போனதெல்லாம் ஒரு பெரிய குத்தம்மா, அந்த பிள்ளைய விடுங்க.
இவளை நாலடி போட்டதான் இவன் ஒழுங்கா கிடப்பா.
எம்மா விடு.
ஏ பங்கச்சக்கா, ஏன் அந்த பிள்ளைய போட்டு அடிச்சு கொள்ளாதீங்க, விடுங்க, மழைலாம் பெய்யுதம்மா.
எம்மா நான் வான் பிள்ளைம்மா, நான் அப்படிலாம் செய்ய மாட்டேம்மா. சும்மாதாம்மா பைக்கில் வந்தேன். எம்மா என்னை மன்னிச்சிருமா, நான் இனிமே அப்படி செய்ய மாட்டேம்மா.
நானும் உங்க அப்பாவும் கஷ்டப்பட்டாலும் மதிப்பு மரியாதையோட இருக்கும். கெடுத்து கேவலப்படுத்தாத. நேத்து இந்த பானுமதி மார்க்கெட்ல எப்படி சொல்லி சிரிச்சா தெரியுமாட்டி? இனிமே அந்த சீனியர்கிட்ட நான் பேசவே மாட்டேம்மா, என்ன விட்டுருமா ப்ளீஸ்மா, அடிக்காத.
சரி அந்த பிள்ளை தான் சொல்லிட்டால விடுங்க. இது என்னக்கா நீங்கள் ரோட்டில் நின்று இப்படி பண்ணிட்டு அடக்கிய? ஆ மற்ற ஆளுகளுக்கு கூறு சொல்லுவீங்க, உங்களுக்கு நீங்கள் என்ன புத்தி மங்கி போச்சா?
ரோட்டில் போட்டு அடிச்சா தானே இனிமேல் அதை தப்பு பண்ண மாட்டோன்ட்டு தோணும் மனசுக்குள்ள.
இந்த பொம்பளை இப்ப நம்ம வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சாலும் அன்னையோட எல்லாம் போச்சுமா, இவ்வளவு வீட்டை விட்டு வரட்டுமா?
ஏட்டி நீ எதுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்க? ஆளை பாருங்க,
ஏ போம்மா, பொம்பளை பிள்ளைல கவனமாக வளர்க்கணும். காலம் கெட்டு கிடக்கு. யாரையும் நம்பி எங்கேயும் போய் எதுவும் பண்ணிட்டானா என்ன செய்ய முடியும்?
இவன் நல்லா மூட்டி விடுவா போலுக்கு.
ஒழுங்கா இருந்துக்க. ஆமா, இனிமே ஏதாட்டும் நான் அந்த மாதிரி கேள்விப்பட்டேன் உனக்கு அம்மா இருக்க மாட்டா, செத்துருவா. அப்படி சொல்லாதம்மா, சாரிம்மா.
சரி சரி பைக்கில் ஏதோ தெரியாமல் பிள்ளை வந்துட்டு. சரி உள்ளே போங்க, உள்ளே கூட்டு போங்க, உள்ளே கூட்டு போங்க, மழை பெய்யுது, உள்ளே போங்க, உள்ளே போங்க. வீட்டு விஷயம்லாம் வெளியே தெரியக்கூடாது. உள்ளே கூட்டு போய் அடிங்க கொள்ளுங்க என்னவும் செய்யுங்க. தெருவில் நின்று எதுக்கு அசிங்கப்படுத்துறீங்க? உங்கள் தங்கச்சிக்காரி பார்த்துட்டான்னா அவளுக்கு கொண்டாட்டமாக போயிடும்.
இப்படி பண்ணிட்டால சைக்கிள் ஏறி வந்திருக்க, எம்பிட்டு கொழுப்பு இருக்கும்.
சரி சரி ரொம்பையும் அப்படி கத்திக்கிட்டு கிடந்தோன்னா நாளைக்கு எந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டா. உள்ளே கூட்டு போங்க. எட்டி பாரட்ட நின்று பார்த்துட்டே இருக்காத, உன் தங்கச்சி உங்கள் அம்மாவையும் உள்ளே கூட்டு போ.
ஆ சரிக்கா.